என்னங்க, இன்னைக்கு பீச்சுக்கு கூட்டிட்டு போங்க.
ஆ, போலாமே. இப்ப ரெடி ஆயிட்டு வா போ.
என்ன சொல்றீங்க, உண்மையிலையா? ஓகே ஓகே, நான் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
அப்பா, உடம்பெல்லாம் ஒரே வலி, கொஞ்ச நேரம் படுப்போம்.
ஏங்க ஏங்க, இந்த பாருங்க.
ஆ, என்னம்மா என்ன தூங்கல? வா வா போலாம். என்னடி நீ இன்னும் ரெடி ஆகலையா?
இல்ல, நான் வரல.
வரலையா? ஏன்?
ஏங்க, உங்களுக்காவாங்க தோணுச்சு இவளை பீச்சுக்கு கூட்டிட்டு போகணுன்ட்டு? நானே தானே வந்து கேட்டேன். உங்களுக்கு கொஞ்சமாவது தோணுச்சா பொண்டாட்டிய பீச்சுக்கு கூட்டிட்டு போகணும், அவ கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஏதாவது ஒன்று தோணுச்சா? நானே கூப்பிட்டு நானே உங்களை கூப்பிட்டுட்டு போகணும். எனக்கு பிடிக்கல, நான் வரல.
என்னடி பேசுற நீ? யார் கூப்பிட்டா என்ன இப்போ? வா.
எப்பா மகராசா, உங்களுக்கு தோணணும் என்னை கூட்டிட்டு போகணுன்ட்டு. நானே இங்க வந்து கேக்குறது எனக்கு அசிங்கமா இருக்கு.
யார்கிட்ட லதா கேக்குற? புருஷன்கிட்ட தானே கேக்குற. அதுக்கு என்ன அசிங்கப்படுறதுக்கு என்ன இருக்கு?
வரலங்க, வரலன்னா வரல, அவ்வளவுதான்.
சரி போ, வரலனா.
வரலன்னா போவா.
ஆ லதா கோவமா இருக்கா போல. நம்மளே இன்னைக்கு தியேட்டருக்கு கூப்பிடுவோம்.
சொல்லுங்க.
மூவி டிக்கெட் புக் பண்ணிருக்கேன்டி, வரியா போலாம்?
இல்ல, நான் வரல.
ஏன்? வா, சூப்பரா இருக்கும் படம், செம்மையா இருக்கும், எல்லாரும் சொல்றாங்க, வா போலாம். அதுவும் உனக்கு பிடிச்ச ஹீரோவோட படம்டி.
அப்படியா? ஓகே ஓகே ஓகே, நான் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
என்ன ஓட்டம் பாரு. என்னம்மா போ.
படத்துக்கு நீங்களும் நானும் மட்டும்தான் போறோம். உங்க அம்மாவை கூட்டிட்டு வர்றது, உங்க தொங்காச்சியை கூட்டிட்டு வர்றது, உங்க தொங்காச்சியோட பிள்ளைங்களை கூட்டிட்டு வர்றதுன்னு இருந்துச்சு தேட்டர்லயே, நல்லா கேட்டுக்கோங்க, அந்த தேட்டர்லயே நான் அசிங்கப்படுத்திடுவேன் உங்களை.
அது எப்படிடி உன்னை மட்டும் கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுற?
உண்மையிலேயேவா? என்னை மட்டும் தான் கூட்டிட்டு போகணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா?
ஆமாடி.
அச்சோ, ஓகே ஓகே, நான் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். என்னப்பா, டிஃபன் சாப்பிட்டியா?
சாப்பிட்டமா. காலையில எங்க போன நீ?
ரேஷனுக்குடா. ரேஷன் பொருள் வாங்க வேணாமா? நீ கட்டிக்கிட்டு வந்தவ ரேஷன் கடை எங்கன்னே இப்போ வரைக்கும் தெரியாது அவளுக்கு. வீட்டில் என்ன நல்லது கெட்டது, என்ன இருக்கு என்ன இல்லை. ஆஹ, இந்த பாரு, வேகா வெயில நின்றுட்டு வாரேன்.
சரி உட்காருமா.
முட்டி வலி தாண்டா ரொம்ப இருக்கு.
ஆமா, நீ எந்த காலம் ஹாஸ்பிட்டல் வந்திருக்க, கூப்பிட்டாலும் வரமாட்ட, புலம்பி தள்ளுவ.
அத்தை வந்துட்டீங்களா? என்ன வேணும்? டீ காலையில போட்டது இருக்கு பாருமா, அது கொஞ்சம் சூடு பண்ணி கொண்டு வா. இதோ உடனே கொண்டு வந்துடுறேன். ஆ, அப்புறம் அத்தை, நாங்களாம் தேட்டருக்கு போறோம், வரீங்களா?
என்ன இவ யாரையும் கூப்பிடக்கூடாதுன்னு இவ பாட்டுன்னு கூப்பிடுறா?
தேட்டருக்கா? ஆசையா தான் இருக்கு. அப்புறம் என்ன, வாங்க அத்தை. ஏங்க கூப்பிட மாட்டீங்களா அம்மாவை?
அம்மாவையா? இல்ல, என்னம்மா?
பாத்தியாடா, என் மருமக என்ன கூப்பிடுறா வான்ட்டு. நீயும் இருக்கியே. அந்த அளவுக்குலாம் அவருக்கு அறிவு பத்தாதுல்ல அத்தை. வாங்க அத்தை, நம்ம எல்லாரும் போயிட்டு வந்துடலாம். எங்கம்மா அந்த முட்டி வலிதான்? கிளம்பும் போது சொல்லு, நல்லா இருந்தா வாரேன். சரி, நான் செத்த படுக்கிறேன், டீயை மட்டும் கொண்டு வா. சரி அத்தை, போய் படுங்க. தைலம் எடுத்துட்டு வரட்டுமா? இருங்க, டீ சூடு பண்ணி கொண்டு வந்துடுறேன். சரி வாமா. கடவுளே, முட்டி தான் வலிக்குது.
என்ன லதா, அம்மாவை கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு நீயே கூப்பிடுற? உன் மனசே தனிதாண்டி. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க உன் மாமியார் இல்ல, உன் மனசுல கொஞ்சமாவது அன்பு இல்லாமலையா இருக்கும்?
கொஞ்சம் அடங்குறீங்களா? அவங்க மட்டும் நம்ம கூட தேட்டருக்கு வந்தாங்க, உங்களுக்கு அவ்வளோதான் பார்த்துங்க. பெட்டியை எடுத்து எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்புனா 6 மாதம் இல்லை 6 வருஷம் ஆனாலும் உங்கள் பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டேன், பார்த்துக்கோங்க. ஒழுங்கா அவங்க வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா என்னை மறந்துடுங்க.
ஏய், என்னடி, என்ன நடக்குது இங்க? சத்தியமா எனக்கு புரியல. நான் வாயே திறக்கலையே. அவ தானே அம்மா வாங்கம்மா படத்துக்கு போலான்னு கூப்பிட்டா. இப்ப உட்காந்துட்டு என்னென்னமோ பேசுறான். இல்ல, எனக்கு புரியல. நானே கூப்பிட்டா கூட மனசாரி இருக்குமே, அவளே தானே கூப்பிட்டா. ஐயோ கடவுளே, இந்த பொண்டாட்டி இல்லாத உலகம் இருக்கா? அதுல என்ன படிச்சிருக்க மாட்டியா கடவுளே? எப்பா டேய், எப்பட்றா சமாளிக்கிறீங்க கல்யாணம் பண்ணி? எனக்கு 2 வாரத்திலே நாக்கு தள்ளிடுச்சேடா.